தலைமையுரை நிகழ்த்துவதற்காக வேண்டி கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி அப்துல் மாலிக் சிரா ரஷாதி ஹஸ்ரத் கிப்லா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
சந்தோஷம். சரி சரி.
وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. சலாத்தும் சலாமும் இல்லோகத்தின் தலைவர் சையீதுல் அன்பியா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் தூய்மையான குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஹத்தீஸின்கள், ஃபசீதீன்கள், முஜ்தஹிதீன்கள், இமாம்கள், ஷேகுமார்கள், உலமாக்கள், முன்னோர்கள், நம்மவர்கள் பூரா உம்மத்தின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய நூறாணி பேரவைகளின் உலமாக்களே, இவர்களை தயார் பண்ணிய ஆசிரிய பெருந்தகைகளே, மாணவ கண்மணிகளே, அருமை சகோதரர்களே, ஒரு அற்புதமான அல்லாஹுடைய அருள் நிறைந்த ஒரு சபையிலே நாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், நமது மதரசாவிலிருந்து பட்டம் பெற்று வெளியே சென்ற 100க்கும் மேலே உண்டான நூறாணிகளை இந்த சந்திப்பிலே நாம் சந்திக்கும் பொழுது, பொதுவாகவே உலமாக்களை சந்திப்பது ஒரு இபாதத்து. அந்த அடிப்படையிலே இங்கே நிறைய உலமாக்கள் நமக்கு முன்னால் காட்சி அளிக்கின்றார்கள்.
நல்லவர்களோடு நாம் சேர்ந்திருக்கும் பொழுது இறையச்சம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது ஒரு அற்புதமான ஒரு சபை. சபையுடைய முக்கியத்துவத்துக்கு நாம் எந்த அளவுக்கு கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். நல்லவர்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது தக்வா நம்மிடத்திலே வரும் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிட்டிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இந்த நூறானி சகோதரர்களை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி அளவற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹ் அவர்களை மென்மேலும் நல்ல ஹிதமத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நல்ல ஆலிம்களாகவும் ஆலிம ரப்பானிகளாகவும் சமுதாயத்துக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ்வை ஆக்கி அருள வேண்டும் என்று நாம் துவா செய்வதோடு, காலையிலே ஒரு மாணவர் பேசினார். எதை எடுத்தாலும் மூன்று விஷயம் மூன்று விஷயம்னு சொன்னார். எல்லாத்துக்கும் மூணு விஷயம் பிடிக்குதுன்னு சொன்னது போல் நமது 100 100 3 விஷயத்தையும் பேச போகிற கேள்விப்பட்டேன். பேசுவார் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் நான் சொல்வது என்னென்னாக்க, நம்ம நூறாணிகள் யாராவது ஒரு தவறு செய்தால் அவர்களை திட்டுவது என்னுடைய பழக்கம் ஒன்று. ரெண்டாவது, அவர்களுக்கு நான் அதாவது அடிப்பது அது கிள்ளுவது என்னுடைய பழக்கம். மூன்றாவது, நம்முடைய மாணவர்கள் நல்ல வளர்ந்து வர வேண்டும் என்பது துவா செய்வது என்னுடைய பழக்கம். அந்த அடிப்படையில் நம்முடைய மாணவர்கள் நல்ல சிறந்து வர வேண்டும், மீண்டும் மீண்டும் இங்கே சந்திப்பு ஏற்பட வேண்டும், அல்லாஹ்களை உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு சேர வேண்டும் என்பதாக நல்ல எண்ணத்தை கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக துவக்க உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அப்துல் பாசித் நூரானி.